வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். மீனாக்கிட்ட வேலை செய்கிற அந்த அக்கா மாதிரிலாம் கேட்குறாங்க, என்ன மீனா எதுவும் விசேஷம் உண்டா அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைக்கா அப்படிங்கிறாங்க. ஏன்டி ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்க, கல்யாணம் முடிஞ்சு எவ்வளோ நாள் ஆச்சு அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. அக்கா ஒரு வருஷம் தாண்டிடுச்சுக்கா அப்படிங்கிறாங்க. ஒரு வருஷம் தாண்டிடுச்சு, நல்ல செய்தி சொல்ல வேண்டாமா அப்படிங்கிறாங்க. ஊரில் வந்த பாட்டி கூட அப்படி தான் கேட்குறாங்கக்கா அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, தலைக்கு எப்போ குளிச்ச அப்படி இப்படின்னு கேட்குறாங்க. அக்கா அதெல்லாம் இப்போ வர்றதே இல்லைக்கா அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. என்னடி சொல்கிற, அதெல்லாம் என்ன ஏதுன்னு பார்க்கணும்ல, ஒரு நல்ல ஆஸ்பத்திரியில் போய் என்ன ஏதுன்னு கேளு அப்படிங்கிறாங்க. இல்லைக்கா நான் கேட்கணுன்னு தான் நினச்சிக்கிட்டே இருப்பேன். எங்கள் வீட்டில் எங்கள் மாமியார் என்னைய வந்து மருமகளாகவே நினைக்க மாட்டாங்க, உங்களுக்கு தெரியும். சுருதி பொண்ணு கூட பிறந்த அக்கா மாதிரியே நீ நினைக்கும், அவங்களையும் ஆஸ்பத்திரியில் கூப்பிட்டு போய் என்ன ஏதுன்னு கேட்க முடியல. இந்த ரோகிணி சுத்தம் என்கிட்ட பேசவே பேசாது. அவங்க பணக்காரங்க, நான் ஏழைங்கிறதுனால என்கிட்ட சரியாக பேச மாட்டாங்க. இப்படியா இருக்கும். எங்கள் அம்மா கிட்ட சொல்ல எனக்கு ரொம்ப வெக்கமாக இருக்குது. என் தங்கச்சியிட்ட எப்படி இதை சொல்கிறதுன்னு எனக்கு புரியல. அவள் ஒரு ஆஸ்பத்திரியில் தான் வேலை பார்க்கா, அங்கேயே கூட போகலாம். எனக்கு என்ன செய்யணும்னு ஒன்றும் தெரியலை. எங்கள் பாட்டிக்கிட்ட தான் நான் நல்லா பேசுவேன் அப்படிங்கிறாங்க. பாட்டிக்கிட்ட தான் நல்லா பேசுவேன், பாட்டிக்கிட்ட பேசு அப்படிங்கிறாங்க. பாட்டி ஊருக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஊருக்கு போயிட்டாங்களே, ஃபோனில் பேசு, இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லு, சொன்னோன்னா வாம்மா நான் உன்னைய ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படிம்பாங்க. ஆஸ்பத்திரியில் போய் பாருங்கள் என்ன ஏதுன்னு அப்படிங்கிறாங்க. அப்படியா சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கும்போது சரி ரைட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. அங்கே முத்து 2 நாள் வெளியூருக்கு போயிட்டு வந்தது களைப்பில் வந்து நல்லா தூங்குதாரு. அப்போ எங்க நாளைக்கு நம்ம பாட்டியை பார்த்துட்டு வந்துடுவோமா அப்படிங்கிறாங்க. என்ன மீனா அப்படிங்கிறாங்க. இல்லைங்க அவங்க நினப்பா இருக்குது, பார்த்துட்டு வந்துடலான்னு பார்க்கேன் அப்படிங்கிறாங்க. சரி மீனா, அவங்க பொங்கலுக்கு வந்தாங்க, அப்படியே போயிட்டாங்க. அங்கே அறுவடை வேறு நடக்கும், நம்மளும் கொஞ்சம் அங்கே இருந்தோம்னா பாட்டிக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அண்ணாமலைட்டே சொல்கிறாங்க, எப்போ நாளைக்கு நாங்கள் கிராமத்துக்கு போகிறோம், எதுவும் சொல்லணுமா பாட்டிக்கிட்ட அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, நானும் வரேன்டா, அறுவடை திருவிழாவை பார்க்கணும், நானும் வரேன் அப்படிங்கிறாங்க. சரிப்பா நாளைக்கு காலைல போவோம் அப்படின்னு இருக்கும்போது விஜயாட்ட சொல்கிறாங்க, ஏங்க நீங்களாம் வந்து முத்து மீனா கூட போக வேண்டாம், நீங்கள் தனியாக போங்க அப்படிங்கிறாங்க. ஏன் தனியாக போகணும், அது செலவுக்கு பிடிச்ச கேடா, நான் இவங்க கூடயே காரில் போயிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. நான் சொன்னால் கேட்கவா போகிறீங்க அப்படிங்கிறாங்க. மறுநாள் காலையில் விடியுது, 3 பேருமே கிராமத்துக்கு போயிடுறாங்க. அங்கே அறுவடை திருவிழா நடக்கு. அப்போது பாட்டிக்கிட்ட மீனா பையன் சொல்லுதாங்க, பாட்டி இந்த மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஏய் என்கிட்ட முதல்லே சொன்னானே அப்படிங்கிறாங்க. ஆமாம் பாட்டி, நீங்கள் வந்து இருப்பீங்க, 2-3 நாள் இருப்பீங்க, உங்கள்கிட்ட பையன் பேசலான்னு பார்த்தேன், நீங்கள் உடனே கிளம்பிட்டீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா, இங்கே அறுவடை நடந்துக்கிட்டு இருக்கலாமா, நான் தலைமாட்டில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும், அதான் வந்துட்டேன், இப்போ நீங்கள் இங்கே வந்துட்டீங்க, இங்கே நீங்கள் ஒரு வாரம் இருந்து போங்க அப்படிங்கிறாங்க. சரி பாட்டி அப்படிங்கிறாங்க.
சரி எல்லோரும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணாமலை நீங்கள் ரெண்டு பேரும் களத்துக்கு போங்க, களத்தில் போய் அறுவடை எப்படி நடக்கு எது நடக்குன்னு பாருங்கள், நானும் மீனாவும் ஒரு இடம் போயிட்டு வந்துருந்தோம் அப்படிங்கிறாங்க. எங்கம்மா அப்படிங்கிறாங்க. போயிட்டு வந்துருந்தோம் அண்ணாமலை, முத்து நீங்கள் போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. சரி பாட்டி அப்படிங்கிறாங்க. முத்துக்கு என்ன நடக்குன்னே தெரியல, மீனா எதுவுமே சொல்லலை, வெக்கப்பட்டு. எப்படியா இவங்க ரெண்டு பேரும் அந்த ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. அப்போ ஆஸ்பத்திரியில் செக் பண்ணி பார்த்துட்டு, நாச்சியாரம்மா நீங்கள் வந்து பூட்டி ஆகிட்டீங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியலை, புரியுத மாதிரி சொல்லு அப்படிங்கிறாங்க. அந்த பிள்ளை மாசமாக இருக்குது, ஏ இவ்வளோ நாள் கழித்து கூப்பிட்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. எவ்வளோ நாள் ஆச்சு அப்படிங்கிறாங்க. அதான் 3 மாதம் ஆச்சு அப்படிங்கிறாங்க. 3 மாதம் ஆச்சா அப்படின்னு சொன்னோடனே மீனாவை பார்த்து ஏ பேத்தி அப்படின்னு சொல்லி பேத்தி ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. உடனே நடந்ததை முத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லுதாங்க பாட்டி. டேய் கல்லாளி பயணி, குசும்புக்கார நீ அப்படி இப்படிங்கிறாங்க. என்ன பாட்டி எனக்கு ஒன்றும் புரியலை அப்படிங்கிறாங்க. முதல்ல வீட்டுக்கு வாடா அப்படிங்கிறாங்க. சரி பாட்டி அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே மீனாவும் பாட்டி வீட்டுக்கு போயிடுறாங்க. மீனா ரொம்பவே வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மீனா என்ன எங்கே போனீங்க, என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டால் நீ வெக்கப்பட்டுக்கிட்டே இருக்கியே, என்ன தான் நடக்குது எனக்கு ஒன்றும் புரியலை அப்படிங்கிறாங்க. டேய் இன்னுமாடா புரியலை, போ கடையில் போய் மாங்காய் வாங்கிட்டு வா அப்படிங்கிறாங்க. எதுக்கு பாட்டி, நீங்கள் தான் சொல்லுவீங்க மழை நேரத்தில் மாங்காய் சாப்பிட்டா புளிப்பு அப்படி இப்படிம்பீங்க, இப்போ எதுக்கு மாங்காய் அப்படிங்கிறாங்க. டேய் இப்போ வாங்கணும்டா, இப்போ சாப்பிட்டாகணும்டா அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியலை அப்படிங்கிறாங்க. ஒன்றும் புரியாதுடா, நீ தான் அப்பனாயிட்டியே அப்படிங்கிறாங்க. என்ன பாட்டி சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஏய் உன் பொண்டாட்டி மாசமாக இருக்காய்யா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட முத்துக்கு எல்லாம் கிடந்த சந்தோஷம். அப்போ பாட்டி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாவும் ரொம்ப வெக்கப்பட்டுருக்காங்க. டேய் மேலும் வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்கா விடு, நீ மாங்காய் வாங்கிட்டு வா அப்படிங்கிறாங்க. சரி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்துக்கிட்டு, ஹலோ அப்பா எங்கே இருக்க அப்படிங்கிறாங்க. நான் களத்தில் இருக்கேன், நீ தான் என்னை விட்டு வந்துட்ட அப்படிங்கிறாங்க. அப்பா நான் அங்கே வாரம்பா அப்படிங்கிறாங்க. மாங்காய் வாங்கிட்டு களத்துக்கு போகிறாரு. என்னடா மாங்காய் வாங்கிட்டு வந்திருக்க அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா இது மீனாவுக்குப்பா அப்படிங்கிறாங்க. மீனா எதுக்குடா ஊறுகாய் போடுறதுக்கா அப்படிங்கிறாங்க. ஊறுகாய் போடுறதுக்கு இல்லைப்பா, நீ தான் தாத்தா வாயிட்டே அப்படிங்கிறாங்க. என்னது தாத்தா வாயிட்டேனா? ஆமாப்பா மீனா மாசமாக இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே அண்ணாமலை அப்படியே கண் கலங்கிருந்தாரு. என்னப்பா என்னாச்சு, கண்ணில் எதுவும் தூசி விழுந்துட்டா அப்படின்னா. டேய் கண்ணில் தூசி விழுலடா, ஆனந்த கண்ணீர்டா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா முத்து, முத்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. என்னப்பா அப்படிங்கிறாங்க. இல்லை நம்ம வீட்டிலே முத கல்யாணம் உனக்கு தான் பண்ணி வச்சேன், அது போக உங்கள் ரெண்டு பேருக்கும் பிடிக்காம ரெண்டு பேரையும் நான் சேர்த்து வச்ச மாதிரி சேர்த்து வச்சேன். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பிடிச்சிக்கிட்டு வாழ ஆரம்பிச்சிட்டே. ஆனால் என் மனசுக்குள்ளே ஒரு கேள்வி எழுந்துக்கிட்டே இருந்துச்சு, இவங்களை ரெண்டு பேரையும் பிடிக்காம சேர்த்துட்டோமே, இவங்க எதிர்காலம் என்ன ஆகும், இவங்களுக்குன்னு ஒரு நாளைக்கு பிள்ளைய வந்தால் எப்படி ஆகும் அப்படின்லாம் பல மாதிரி சங்கடப்பட்டேன். அது போக இந்த விஜயா வந்து முத்துக்கு மீனாவுக்கும் சீக்கிரம் ஒரு பிள்ளை ஆகணும்னு ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு நினச்ச வேதனை இருக்கும். ஆனால் அதை எல்லாமே நீங்கள் வந்து தவிடுபடி ஆக்கிட்டீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. டேய் முத்து உடனே பைக் எடுறா அப்படிங்கிறாங்க. பைக் எடுத்து நேராக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனோன்னே எம்மா மீனா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லி வெக்கப்பட்டுட்டே இருக்காங்க. என் குலத்தை நீ விருத்தி பண்ணிட்டோமா எம்மா, நம்ம குலத்தை விருத்தி பண்ணிட்டாமா அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை நாச்சார், ஆமாப்பா ஆமாம் ஆமாம் அண்ணாமலை, நம்ம அப்படியே போய் குலதெய்வத்துக்கு நம்ம போய் ஒரு பொங்கல் மட்டும் வச்சுட்டு வந்துடலாம் அப்படிங்கிறாங்க. உடனே வாங்க பாட்டி எல்லோரும் போகலாம் அப்படின்னு. ஏய் உன் பொண்டாட்டி பார்த்துக்கிறடா, நானும் அண்ணாமலையும் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோ வர சொல்லி பொங்கல் வச்சுட்டு வராங்க. பொங்கல் வச்சுட்டு வார வழியில் எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க, நாளைக்கு எல்லாருக்கும் பார்ட்டி உண்டு அப்படிங்கிறாங்க. உடனே என்ன என்ன சொல்ல ஆச்சாரமாக சொல்லுதீங்க அப்படிங்கிறாங்க. முத்து பொண்டாட்டி முழுகாமல் இருக்கா அப்படின்னு சொன்னோடனே எல்லோரும் பயங்கர சந்தோஷத்தில் எல்லோரும் முத்து மீனாவும் பார்க்க வராங்க. இங்கே பயங்கர திருவிழா மாதிரி இருக்குது. இந்த விஷயம் யாருக்குமே அங்கே தெரியாது, மெட்ராஸில் தெரியாது. எப்படியா இருக்குது. எப்படி இருக்கும்போது அண்ணாமலை விஜயாவுக்கு கால் பண்ணி சொல்லுதாங்க, விஜயா நீ கிளவி ஆகிட்ட அப்படிங்கிறாங்க. ஏங்க உங்களுக்கும் நரைச்சிட்டுனா என்றைக்கும் நரைச்சிட்டுன்னு பார்க்கல, நான்லாம் வந்து யூத்து தான் அப்படிங்க. நீ யூத்தாரு ஏறாமாரு ஏறாரு, முத்துக்கு தான் பிள்ளை பிறக்க போகுது இல்லை அப்படின்னு. முத்துக்கு எப்படிங்க பிறகு, மீனாவுக்கு பிள்ளை பிறக்க போகுது, அப்போ உனக்கு நீ வந்து கிழவி தானே, நீ கிழவி தான் அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. இதை கேட்ட விஜயா கொஞ்சம் நேரத்துக்கு ஒன்றும் புரியலை, என்னது இவர் சொல்லுதாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் யோசிச்சு பார்க்கவும், ஓ மீனா மாசமாக இருக்கா அப்படின்னு சொல்லி முழிக்காங்க. இன்னும் மறுபடியும் கால் பண்ணி, ஏங்க மீனா மாசமாக இருக்கா அப்படிங்கிற. ஆமாம் அப்படிங்கிற. அது எப்படிங்க மாசமாக இருக்காங்க, அது எப்படியா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயாவுக்கு ஒன்றும் ஓடாமல் அப்படி முடிச்சுட்டு இருக்கும்போது ரோகிணி ஆண்டி என்னாச்சு அப்படிங்கிறாங்க. என்னாச்சா, எல்லாம் உங்களால் தான் அப்படிங்கிறாங்க. என்னது என்னால் அப்படிங்கிறாங்க. நீ தானே எங்கள் வீட்டில் மூத்த மருமக, உனக்கு ஒரு நல்ல செய்தி நீ சொல்லியிருக்கலாம்ல, அதுக்குள்ளே இந்த மீனா சொல்லிட்டாங்க போய் அப்படிங்கிறாங்க. என்னத்த ஒன்றும் புரியலை அப்படிங்கிறாங்க. அந்த மீனா மாசமாக இருக்காளாம், இப்போ பாரு குடும்ப சொத்தை எங்கள் அத்தை கொடுக்கணும்னு சொன்னாங்க, இப்போ அதையும் கொடுத்துருவாங்க, என்னத்தை சொல்ல அப்படின்னுட்டு இருக்கும்போது அங்கே பாட்டி மீனா முத்து ரெண்டு பேரும் வாங்க அப்படிங்கிறாங்க சாமி படத்துக்கிட்ட. என்ன பாட்டி அப்படிங்கிறாங்க. இது நம்ம குடும்ப சொத்து, என்ன இந்த சொத்தை நான் சுயமாக சம்பாரிச்சது, இந்த சொத்தை யாருக்கு முதல்ல வாரிசு குடும்பத்தில் வருதோ அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொன்னேன், நான் வாக்கு மாற மாட்டேன், நான் ஆச்சியார், என்ன இதை வச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. பாட்டி இதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஏம்மா நீ தான் வச்சுக்கிடணும், அது யாருக்கிட்ட வந்து சேரணுமோ அது கரெக்டாக வந்து சேருது, உங்கள்கிட்ட வந்து சேர்றதா அந்த சொத்து அழியாமல் இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனாலும் அது உனக்கு தான் வரணும்னு இருக்குது, வச்சுக்க அப்படிங்கிறாங்க. வேணாம் பாட்டி அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை வச்சுக்க, இப்போ இந்த தாய்கிட்ட உங்கள் அம்மா கிட்ட கூட உன்னை சொல்ல முடியாத என்கிட்ட சொல்லுதே, அப்படி இருக்கும்போது நானும் உனக்கு ஒரு தாய் தானே, என் பிள்ளைய நல்லா தானே வைக்கணும் அப்படிங்கிறாங்க. முத்துக்கு பயங்கர சந்தோஷம். அந்தால மறுநாள் ஆகுது, எல்லாருக்கும் விருந்து கொடுக்காங்க கிராமத்தில். விருந்து கொடுத்துட்டு நேராக மெட்ராஸுக்கு போகிறாங்க. இங்கே விஜயாவுக்கு மோர தொங்கி போயிருக்கு. அண்ணாமலை வரும்போதே பயங்கர கக்காலத்தோடு வராரு. என்ன விஜயா மோர தொங்கி போயிருக்கு அப்படிங்கிறாங்க. ஏங்க நான் நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, நம்ம வீட்டில் விருந்து ஏற்பாடு பண்ணணும் அப்படிங்கிறாங்க. எதுக்குங்க அப்படிங்கிறாங்க. எதுக்கா, முத்து தகப்பன் ஆகிட்டான், சொந்த பந்தம்லாம் கூப்பிட்டு சாப்பாடு போடணும், கிராமத்துலலாம் போட்டோம் அப்படிங்கிறாங்க. ஏங்க அந்த அலப்பறலாம் இங்கே வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அலப்பறலாம் வேண்டாமா, முத்துக்கு வாரிசு பிறகுன்னு வேண்டி அவன் லட்சாதிபதி ஆகிட்டான் அப்படிங்கிறாங்க. தெரியும் தெரியும், உங்கள் அம்மா சொத்தை இப்போ பத்திரத்தெல்லாம் கொடுத்தாங்க அப்படி தானே அப்படிங்கிறாங்க. ஆமாம் என்ன விஜயா உனக்கும் தெரியுமில்ல அப்படிங்கிறாங்க. ஏங்க அது குடும்ப சொத்து, அதை எப்படி உங்கள் அம்மா கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஏன் அன்னைக்கு எங்கள் அம்மா சொல்லும் போது உனக்கு காதில் விழலையா, இன்றைக்கி வேறு மாதிரி விழுது அப்படிங்கிறாங்க. ஏங்க உங்கள் அம்மா சம்பாரித்தாலும் அது குடும்ப சொத்து தானேங்க, அது எல்லாத்துக்கும் பகிர்ந்து தானே கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அதானே இதே இது ரோகிணியோ சுருதியோ இப்படி ஒரு நல்ல செய்தியை சொல்லியிருந்தான்னா அவங்களுக்கு சொத்து போயிருந்துச்சுன்னா நீ அமைதியாக இருந்திருப்ப. ஏன் அந்த மீனாவுக்கும் முத்துக்கும் போகுதுன்னா உங்களுக்கு கடுப்பாக இருக்கும் அப்படிங்கிறாங்க.
அம்மா நான் வேணா அந்த பத்திரத்தெல்லாம் கொடுத்துட்றேன், அத்தையை வச்சுக்கிட சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, யார் வீட்டு சொத்துடி யார் கொடுக்குறது, இது என் குடும்ப சொத்து அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சிரிக்கிறாங்க. உன் குடும்ப சொத்தா? எங்கள் அம்மா உழைச்சி சம்பாதிச்சது விஜயா, அதை வந்து எங்கள் அம்மா வந்து அவங்க பேத்தி கொடுத்துருக்காங்க, சரிதானா, தகுதியான ஆள் கொடுத்துருக்காங்க, அவங்க வச்சுக்கிறாங்க, அவங்க வேலையை பாரு அப்படிங்கிறாங்க. உடனே மீனா நான் சொல்லுறதுன்னு தப்பாக நினச்சிக்கிடாதம்மா, இன்னுமெல்லாம் நீ வீட்டு வேலை செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்க. உடனே ஏங்க அவள் வீட்டு வேலை செய்யணும்னா வீட்டு வேலை யார் செய்வா அப்படிங்கிறாங்க. ஏன் நீ செய்யி, இல்லை ஆள் வச்சு செய்யுங்க, என்ன இனிமேல் விஜயா பார்த்துக்க, மீனா செய்யக்கூடாது, மீனா நீ வந்து விஜயா சொல்கிறா அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு பேச கேட்க வேண்டாம், வேலைக்கு முத்து யாரையாவது ஒரு ஆளை பார்த்து வர சொல்லு அப்படிங்கிறாங்க. சரிப்பா அப்படிங்கிறாங்க. உடனே செல்வத்துக்கு கால் பண்ணுறாங்க. செல்வம் ஒரு ஆள் இருக்கு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆளை வர சொல்லுதாங்க. இன்னும் இந்த பொம்பளையால் தான் சமைக்கும், மீனாவை அடுப்பை விட்டு பக்கம் யாராவது வேலை வாங்கினீங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ரூம் பார்த்து போகிறாங்க. விஜயாவுக்கு சரியான கடுப்பாக இருக்குது, சொத்தும் போயிடுச்சு, இந்த வீட்டில் எனக்கு அதிகாரமும் போயிடுச்சா அப்படின்னு சொல்லி ரூமில் போய் ரொம்ப சோகமாக இருக்காங்க. என்ன விஜயா அவன் நடன பள்ளிக்கு போகலையா அப்படிங்கிறாங்க. அதான் எல்லாத்தையும் முடிச்சு விட்டீங்களே, என்னது முடிச்சு விட்டேன் அப்படிங்கிறாங்க. குடும்ப சொத்தை எல்லாமே அவங்களுக்கே கொடுத்துருங்க, அப்போ மனோஜும் ரவியும் இந்த வீட்டில் பிள்ளை இல்லையா அப்படிங்கிறாங்க. இப்போ கரெக்டாக பேசுகிற, மற்ற நேரத்தில் யார் கேட்டாலும் எனக்கு ரெண்டு பிள்ளை ரெண்டு பிள்ளைங்கிற, இப்போ முத்து மீனா மட்டும் இப்போ பிள்ளையா தெரியுதோ அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா உம்முன்னு உட்காந்துருக்காங்க. இப்போ இந்த செய்தியை வந்து பார்வதி தெரிஞ்சுக்கிட்டு, ஏ முத்து மீனா வாழ்த்துக்கள் பிடிங்க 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 அப்படின்னு சொல்லி பரிசு கொடுக்குறாங்க. அத்தை இதில் என்னது எப்படி இருக்குது, இது பரிசு, அத்தையால் முடிஞ்ச பரிசுப்பா, மீனா வாங்கிக்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு இருக்கும்போது பார்வதி சவுண்டு கேட்கு, ஏ பார்வதி அங்கே என்ன பரிசு கொடுத்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. அவங்க புதுசாக தம்பதி ஆகியிருந்தாங்க, இப்போ தகப்பன் தாய் ஆக போகிறாங்க, அவங்களுக்கு பரிசு கொடுக்க வேண்டாமா, அவங்க கொடுத்து என்ன விஜயா அப்படிங்கிறாங்க. நீ முதல்ல எங்கள் ரூமுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு ரூமில் கூப்பிட்டு போய் நான் போடு போடுதாங்க பார்வதியை. ஏய் என்ன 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 அப்படிங்கிற, என்னையா எனக்கு அந்த மீனா வந்து முழுகாமல் இருக்கிறது எனக்கு பிடிக்கல, நீ அவளுக்கு வாழ்த்து சொல்லிக்கிட்டு இருக்க, அதுவும் பரிசு வாங்கிட்டு வந்துட்டு இருக்க அப்படின்ட்டு இருக்கும்போது அண்ணாமலை வந்து பாத்ரூம் வந்து வெளியே வர, என்ன விஜயா அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணே நீங்கள் தாத்தா வீட்டில் அப்படிங்கிறாங்க. நான் மட்டுமா தாத்தாவாக இருக்கேன், அவன் பக்கத்தில் இருக்கால அவள் வந்து கிழவி ஆகிட்டா அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சரியான கடுப்பில் உட்காந்துருக்காங்க. அண்ணாமலை நேராக வந்து பரசு கால் பண்ணி பரசு எங்கே இருக்குது அப்படிங்கிறாங்க. பரசு வந்துடுறாங்க. நேராக அவர் பரசு கூட கிளம்பி அவர் நண்பர்கிட்ட பூராமே எனக்கு நான் தாத்தனா ஆகிட்டேன்னு சொல்லி ரொம்ப பெருமையாக பார்க்கல சொல்லுதாரு. அவங்க எல்லாருமே வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. இந்த சந்தோஷமான செய்தியை முத்துக்கு கால் பண்ணி சொல்லுதாங்க. முத்து பயங்கர சந்தோஷம்டா, என்கிட்ட வேலை பார்க்குறவங்க, என்கிட்ட என் கூட வாக்கிங் போகிறவங்க எல்லார்ட்டையும் சொல்லிட்டேன், எல்லோரும் பயங்கர வாழ்த்து தெரிவிக்காங்க, உன்னையும் உன் பொண்டாட்டியும் பார்க்க வருவாங்க, அது போக எல்லாருடைய ஆசீர்வாதமும் உன் பிள்ளைக்கு இருக்குடா அப்படி இப்படிங்கிறாங்க. ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு சொல்லி அவர் கண் கலங்குறாரு. முத்து கண் கலங்குறது மாதிரி பேசுறதை பார்த்துட்டு அண்ணாமலைக்கும் சரியான கண் கலங்கிடுறாரு. சார் என் பையனுக்கும் தகப்பன் சாணம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே ரொம்ப பூரிப்பாக இருக்கார். இனி என்ன நடக்கும் இந்த அண்ணாமலை வீட்டில் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.